Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, அனைவருக்குமே தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எங்களுடைய அம்மன் அருள் டிவி டீம் சார்பாகவும் பொங்காலம்மன் சார்பாகவும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்ப பார்க்கக்கூடிய பலன் நம்ம சொல்லும் போதே உங்களுக்கு தெரியும். தை பிறந்தால் வழி பிறக்கும். யாருக்கெல்லாம் கண்டிப்பா வழி பிறக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம வீடியோல பார்க்க போறோம். எல்லா சுபகாரியத்துக்குமே தை மாசத்தை எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட தை மாசம் தான் பார்க்க போறோம். இதுல விசேஷ காலம் ஒண்ணுமே கிடையாது. 4 விசேஷ காலம் சூப்பரா இருக்கு, பாத்துக்குங்க. தை பொங்கல், மாட்டுப்பொங்கல், உழவர் திருநாள், இது எப்போதுமே விசேஷ காலம் தான். தை மாசம் 1, 2, 3 இது விசேஷமான காலம். அடுத்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய காலங்க பார்த்தோம்னா 16ஆம் தேதி வரக்கூடிய தை அமாவாசை, இறந்த முன்னோர்களுக்கான மகாலயபட்ச அமாவாசை, இதுவும் ரொம்ப விசேஷமான ஒரு அமாவாசை. அடுத்து பாத்தீங்கன்னா தைப்பூசம், தை மாசம் 29ஆம் தேதி. எல்லாமே தமிழ் தேதிக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. தை மாசம் 29ஆம் தேதி தான் அந்த தைப்பூசம் வருது. முருகபெருமானுக்கு உகந்த காலகட்டமாக இந்த தைப்பூச திருவிழா எல்லா ஊர்லயும் எல்லா நாட்டிலையும் கொண்டாடக்கூடிய ஒரே திருவிழா தைப்பூச திருவிழா. தமிழருடைய திருவிழா, தமிழ் கடவுளான முருகபெருமான திருவிழா. இதுலயும் கலந்துக்கங்க. அனைவருக்குமே இந்த வீடியோ கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இந்த தை மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுதுன்னு பார்ப்போம். பொதுவா நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர், அதாவது அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக மறுபடியும் ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய 11வது ராசி தாங்க இந்த கும்பராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு லாபகரமான ராசி இந்த கும்பராசியை சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ராசியில பிறந்துட்டா பாருங்க, எல்லா விஷயத்திலையும் பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும் கும்பத்தை பொறுத்தவரை. எதனால பாத்தீங்கன்னா இதோடைய உருவம் பாருங்க, கலசத்தை கொடுத்துருப்பாங்க. அப்ப எதுலையுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, நல்ல ஒழுக்கமான குணம், நல்ல ஒரு புத்திசாலி குணம், நல்ல டேலண்டான குணம் யார்கிட்ட இருக்குன்னா கும்பராசிகிட்ட அதிகமாக இருக்கும். எல்லா விஷயத்திலையும் தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க கும்பராசிக்காரங்க. தன்மானமும் தன்னம்பிக்கையும் கும்பராசிக்கிட்ட அதிகமாக இருக்கும்.
விடாமுயற்சி பண்ணுவாங்க, பிரம்மாண்டமா சிந்திப்பாங்க. பிரம்மாண்டமா சிந்திக்கிற குணமும் இந்த கும்பராசி கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த தை மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல் வீடியோ. இது பொது பலன் எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதத்துல இப்ப பாருங்க. ஏன்னா இப்ப திசா புத்தி என்ன நடக்குது, இப்ப திசை ஒரு கிரகம் நடத்தும், புத்தி ஒரு கிரகம் நடத்தும். புத்தி நான் ஃபர்ஸ்ட் எடுங்க, உங்களுக்கு என்ன புத்தி நடக்குதுன்னு பாருங்க. தை மாசத்துல அந்த கிரகம் தொடர்பு இருக்கான்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா 100க்கு 100% பலன் மாறாது. ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் கோச்சாரங்கிறது 20% தான். 80% உங்களுடைய விதிஜாதகம் தான் மேட்ச் பண்ணி பார்க்கணும். விதிஜாதகம் தான் கம்பேர் பண்ணி நம்ம சொல்லணும். அதனாலதான் ஒரு பொது பலன் எல்லா வீட்லையும் கொடுத்துருப்போம். இப்ப கிரகமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யணும் பார்ப்போம். இல்லை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகமைப்பை பார்க்கும்போது உங்க ராசியை சனி பகவான் சுக்கிர பகவான் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. இரண்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார் மீன ராசியில. நாலாம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்றார், அதாவது ரிஷப ராசியில. ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றார் கடக ராசியில. எட்டாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றார் கன்னிகா ராசியில. 11ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா புதன் பகவான் சஞ்சாரம் செய்றார். 11ஆம் இடத்துல புதன் பகவான். 12ஆம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இதை ஒரு சில தினத்துக்கு அப்புறம் ஒரு கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது. ஒரு சில கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது. அதாவது செவ்வாய் பகவான் ஒரு சில தினத்துக்கு அப்புறம் ஐந்தாம் பாவத்துக்கு மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் 8ஆம் தேதிக்கு அப்புறம் நான் சொல்றது தை மாசம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த புதன் பகவான் பெயர்ச்சி ஆகி 12ஆம் பாவத்துக்கு போறார், சூரிய பகவானோட இணைகிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் அதாவது 15ஆம் தேதிக்கு அப்புறம் இரண்டாம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது மிகப்பெரிய ஒரு யோகம். சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு வந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. இனிமே கெட்ட விஷயங்கள் நடக்காது, நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சு. அப்படிதான் நான் சொல்ல வேணும். என்னங்க ஏழரை சனி வருது, நீங்க இப்படி சொல்றீங்களே, இனிமேல் தாக்கங்கள் குறையும். கும்பத்தை பொறுத்தவரை அவ்வளவு கஷ்டங்கள் பட்டாங்க. ஜென்ம சனி யாருக்கு நல்லது பண்ணுச்சு யாருக்கு கெட்டது பண்ணுச்சுன்னா அவங்க ஜாதகத்துல லக்கணத்தை பொறுத்தான் சொல்ல முடியும். யாராலையுமே எல்லாத்துக்குமே சனி பகவான் கெடுப்பாருன்னு எடுக்கவே கூடாது. ஒரு சில பேருக்கு யோகத்தை கொடுத்துட்டு போயிடும், திடீர் ராஜயோகத்தை கொடுத்துட்டு போயிடும். அது மாதிரி நிறைய பேர் நான் ஜாதகத்துல கன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். அதனாலதான் தயவு செய்து உங்க ஜாதகத்துல என்ன தசாபுத்தியை மட்டும் பார்த்துட்டு எடுங்க. ஏன்னா இந்த காலகட்டம் நல்ல ஒரு பர்ஃபெக்டான ஒரு காலகட்டமா உங்களுக்கு வேலை செய்யுது தை மாசம் ஃபுல்லாவே. சரி, என்னதான் பண்ணியிருக்கோம் ஜென்ம சனினா கொஞ்சம் மருத்துவ செலவுகள், விரைய செலவு கொடுத்துருக்கோம். ஒரு மந்தமான தன்மையை உங்களுக்கு உண்டு பண்ணியிருக்கோம். ஒரு சோம்பேறியான தன்மையை கொடுத்துருக்கோம். வேலை உத்தியோகம் ஒரு இடத்துல வேலை பார்க்க முடியாது, மாறி மாறி போறக்குள்ள வந்திருக்கும். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், அடுத்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் பிரச்சனைகள், அதாவது உங்களுடைய சகோதர சகோதரிக்கு ஒரு மன வருத்தங்கள், தொழில அப்படியே மந்தமாகுது, தொழில போட்ட காசு எடுக்க முடியல, ஒரு மந்தமான தன்மையை பார்க்கறது, இது மாதிரி ஒரு தடைகள், இது மாதிரி ஒரு விஷயத்த ஒரு சில பேர் சந்திக்கலாம்.
அடுத்து கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், கூட்டு தொழில ஒரு பிரச்சனைகள், நண்பர்கள் சைடுல ஒரு தடைகள், படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயம் ஒரு தடை தாமதமாகிறது, இது மாதிரி ஒரு தடைகளை சந்திச்சிருப்பாங்க. ஆனா இனிமேல் வரக்கூடிய இந்த காலகட்டம் தை மாசம் பிறந்தாச்சு, உங்க வாழ்க்கையில வெளிச்சம் வந்தாச்சு. சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்கறதுல யாராலும் தடுக்க முடியாது, பாத்துக்கோங்க. எந்த கிரகமும் ஈஸ்வர பட்டம் கிடையாதுங்க. உங்க ராசி, உங்களுடைய ராசி அதிபதி தான் சனீஸ்வர பகவான்ங்கிற பட்டமே உண்டு. அப்ப அந்த சனி பகவான் உங்களுடைய கர்ம வினையை இப்ப வர்றாருன்னா உங்களுடைய கர்ம வினையை கழிக்க வரான்னு அர்த்தம். அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல கண்டிப்பா பிறக்கவே முடியாது. கர்ம வினை பிறந்தா அந்த கர்ம வினையை கண்டிப்பா அந்த தசாபதியில அவங்க அதை கண்டிப்பா அதை தாண்டி தான் வந்து ஆகணும். அதுக்கேற்றாதான் பரிகாரம் நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் நிறைய பரிகாரத்தை கொடுத்தாங்க. அதனாலதான் பொது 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 நல்லா வெளியில கொடுப்போம். என்னை பொறுத்த இதனால் வரைக்கும் இனிமே கிரக அமைப்பு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது, நல்லா பாத்துக்குங்க. ஃபர்ஸ்ட் பலன் நம்ம என்ன சொல்லணும்னா, வீட்டுல சுபகாரியம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். வீட்டுல சுபகாரியங்கள் நடக்க போகுது. இப்ப இடம் வாங்குறது, வீடு வாங்குறது எல்லாம் 15ஆம் தேதிக்குள்ள பண்ணுவீங்க. எது நான் சொல்ற தை மாசம் 15ஆக்குள்ள இல்ல அதுக்கப்புறம் வாங்கக்கூடிய யோகமும் ஒரு சில பேருக்கு வரலாம். உங்க ஜாதகத்துல இடம் பூமி வாங்கக்கூடிய அமைப்பு இருந்தால் இப்ப வீடு, இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் சூப்பரா இருக்கும். இப்ப வண்டி வாகனம் வாங்குறது, மாத்துறது எல்லாமே பண்ணிக்கலாம். அதுக்கான அமைப்புகள் இருக்குது. திருமண பேச்சு பேசுவாங்க. ஃபர்ஸ்ட் இடத்துல உள்ள பூமியில உள்ள கோர்ட்டு கேஸ் ஒரு முடிவுக்கு வரும், கவலையே படாதீங்க. கோர்ட்டு கேஸ் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். அது மட்டும் இல்லாம இப்ப வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லாமே நிறைய பேர் பண்ணக்கூடிய அமைப்பு வரலாம் கும்பத்தை பொறுத்தவரை. அதே மாதிரி சுபகாரியம் நம்ம என்ன சொன்னோம், வீட்டுல குழந்தைகளுக்கோ இல்ல உங்களுடைய ஒரு வீட்டுல குழந்தைகளுக்கு ஒரு சுபகாரியம் பண்றாப்புல வரலாம். அப்படி இல்லாட்டினா திருமண பேச்சு பேசலாம். மனசுக்கு பிடிச்ச பெண்ணு, காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இது மாதிரி அமைப்புலாம் நிறைய அமைப்பு இருக்கு. இந்த சுக்கிர பகவான் வந்ததுனால சுகபோகத்தை கொடுக்க பார்ப்பார். இதுதான் அவருடைய வேலையே. என்ன பார்ப்பாரு? சுகபோகத்தை கொடுக்க பார்ப்பார். இதுக்கான அமைப்பு சூப்பரா இருக்கு. இந்த கும்பராசியை பொறுத்தவரை ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா இப்ப டைமிங் பர்ஃபெக்டா வேலை செய்யும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் பிரச்சனை நீ தீர்வாகும். குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைக்கும். 11ஆம் இடத்துல புதன் சூப்பரா இருக்கு டைமிங். அதே மாதிரி பாருங்க, எடுக்கக்கூடிய முயற்சி, உங்களுடைய முயற்சி எல்லாம் கெட்டு போச்சு, கொஞ்சம் தொழில் ஒரு மந்தமாச்சு, இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா அதாவது இந்த கும்பராசிக்காரங்க இனிமே இருக்காது. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் தொழில நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல அனுகூலங்கள் வரக்கூடிய அமைப்பு வருது. நிரந்தரமான வேலை கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்ததை விட நல்ல வேலையா இப்ப உங்களுக்கு அனுகூலமான வேலை, அதுவும் ப்ரொமோஷனான வேலை உங்களுக்கு வரும். யாருக்கு? கும்பராசிக்காரங்களுக்கு.
கும்பராசிக்கு கண்டிப்பா எதிர்பார்த்ததை விட நல்ல ஒரு ப்ரொமோஷனான வேலை வரக்கூடிய அமைப்பு இந்த தை மாசத்துல பர்ஃபெக்டா வேலை செய்யும். நவக்கிரக கோள்கள் உங்களுக்கு உதவியாக இருக்குது. இப்ப வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், நான் வெளியூர்ல வேலை பார்க்குறேன், எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா, எதிர்பார்த்த ப்ரொமோஷன் வருமானா 100க்கு 100% வரக்கூடிய அமைப்பு இருக்குது. இப்ப ப்ரமோஷன் என்ன சொல்லலாம், தாராளமாக சொல்லலாம். நல்ல ஒரு அமைப்புகள் இருக்குது கும்பராசிக்கு. அது வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, இல்லை வெளியூர்ல இருந்தாலும் சரி, எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்கிறார் கும்பத்தை பொறுத்தவரை. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு கணவனுக்குள்ள ஒரு மன வருத்தம் இருந்துச்சு பாத்தீங்களா, அந்த மன வருத்தம்லாம் இருக்காது, நல்லா இருக்கும். பொருளாதார வருமானம் இன்கம் நல்லா இருக்கும். பொருளாதார வருமானம் சூப்பரா இருக்கும். சுக்கிரன் ராகு இணைய போகுது, அதனால சொல்றேன். 9ஆம் வீட்டு ரெண்டாம் இடத்துல போயிட்டாவே சேமிப்பு, நம்ம குடும்பத்துக்காக நம்ம ஏதாச்சும் நம்ம சேமிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும் உங்களுக்கு. இப்ப பொருளாதார வருமானம் இன்கம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். சகோதர சகோதரி உறவு நல்லா ஒரு அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு இருக்குது. கடன் பிரச்சனையை கொஞ்சம் பேஸ் பண்ணுவீங்க. இப்ப கொஞ்சம் கடன் இருக்கும், அந்த கடனை கொஞ்சமாச்சும் இப்ப அடைக்கக்கூடிய நேரம் இந்த ஜென்ம சனி. இப்ப உங்களுக்கு ஜென்ம சனி முடிய போற தருவாயில இருக்குது. இப்ப கொஞ்சம் சரி பண்ணக்கூடிய நேரம். நிறைய பேர் கும்பராசிக்கு திசாபதி நல்லா இருந்தா நல்லா இருக்கும். படிப்பு கல்வி டாப்பா வரக்கூடிய நேரம் கும்பராசி. படிப்பு கல்வி பாருங்க, 9ஆம் வீட்டு அதிபதி உங்க ராசில இருந்து 7ஆம் இடத்தை பாக்குறதுனால படிப்பு கல்வியில நிறைய பேருக்கு நல்ல ஒரு அனுகூலங்கள் வரலாம் கும்பராசியை பொறுத்தவரை. ஏன்னா மேல் படிப்புனா 9ஆம் பாவம் நல்லா இருக்கணும். 9ஆம் வீட்டு அதிபதி யாரு? சுக்கிர பகவான் உங்க ராசியில இருக்காரு. ரேலா 7ஆம் இடத்தை பாக்குறாரு. அப்ப படிப்பு கல்வியில டாப்பா வரக்கூடிய அமைப்பு யாருன்னா அந்த கும்பராசிக்காரங்க இருப்பாங்க அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லலாம். அரசாங்க வேலை எழுதுங்க, நிறைய பேர் எழுதுங்க. உங்க லக்னத்தோட சூரிய பகவான் மட்டும் இருக்கான் பார்த்துக்கிட்டு எழுதுங்க. இப்ப அரசாங்க வேலை வரும் பார்த்துங்க. கொஞ்சம் தூரத்துல கிடைக்கும், கிடைச்சாலும் பரவாயில்லன்னு வேலையில ஜாயின் பண்ணுங்க. நிறைய பேர் அரசாங்க தொடர்பு வெளியில தூரத்துல கிடைக்கக்கூடிய அமைப்பு வரலாம். அதுக்கான அமைப்பு சூப்பரா இருக்கு. இந்த கும்பராசியை பொறுத்தவரை படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் படிப்பு கல்வி தடபடாது, நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு. திடீர் யோகங்கள் நிறைய பேருக்கு இருக்குங்க. இப்ப வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பாக்குறீங்கன்னு வச்சுங்களேன், எனக்கு லாட்ரி யோகம் கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லி நீங்க முயற்சி பண்ணீங்களே, அவங்களுக்கெல்லாம் லாட்ரி யோகங்கள் இப்ப சாதகமா வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. நல்ல ஒரு யோகங்கள், நல்ல ஒரு அனுகூலமான யோகங்கள் கிடைக்கும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். ஏன்னாச்சும் பணத்தை கொடுத்துருக்கேன், எதுவும் கிடைக்குமா கிடைக்கல, இந்த பணங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கு. தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் நல்ல ஒரு ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றங்கள் இனிமேல் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு, பார்த்துங்க. அதே மாதிரி பாருங்க, மெயினா கணவன் மனைவி சார்ந்த விஷயம், நண்பர்கள் சார்ந்த விஷயம், ஜாமீன் போறது சார்ந்த விஷயம், அரசாங்கம் சம்பந்த ஒரு விஷயம், இது மட்டும் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க கும்பராசிக்காரங்க. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை அழகா அமைச்சு கொடுக்குறார். இப்ப பாத்தீங்கன்னா பெண்களுக்கு பாருங்க நிறைய ஒரு மாற்றங்கள் வரும். மெயினா இரும்பு சார்ந்த துறை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, மருத்துவ field, share marketing, commission agency, ITI field, இந்த ஃபீல்டு எல்லாமே சூப்பரா வரக்கூடிய யோகங்கள் நல்லா இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே தன்மான குணம், தன்மானமும் தைரிய குணமும் விடாம முயற்சி பண்ணுவாங்க. எல்லா விஷயத்தையும் பயப்பட மாட்டாங்க. அவிட்டத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு புத்திசாலி குணமும் நல்ல ஒரு நாகரிகமா இருக்கக்கூடிய குணமும் உங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலும் கெஸ் பண்ண அந்த அளவுக்கு தைரிய குணமும் இவங்கள்ட்ட இருக்கும். இவங்களுக்கு எல்லாமே இந்த டைம் நல்லா இருக்கு பாருங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க அவிட்டத்துல பிறந்தவங்க, நிறைய தடைகளை சந்திச்சுட்டாங்க, இனிமேல் சந்திக்க மாட்டாங்க. அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் வருது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றத்தை பார்க்கறது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு டைமிங் சூப்பரா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே பிரம்மாண்டமாக சிந்திப்பாங்க. இவங்களுடைய சிந்தனை எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்கும். எல்லாமே பெருசா நம்ம சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். இவங்களுடைய அறிவாற்றல் எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த காலகட்டம் வரும்போது பாருங்க, குடும்பத்துல ஒரு நல்ல செய்தி, குடும்பத்துல திருமண சார்ந்த பேச்சுகள், திருமண தடைகள், வருமான பொருளாதாரம் சார்ந்த விஷயம் நல்லா ஒரு அனுகூலமா போறது. அது மட்டும் இல்லாம படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றம் வருது. அரசியல்வாதி, ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே பாருங்க நல்ல ஒரு டைமிங் சூப்பரா இருக்கு. மெயினா மருத்துவத்துறை எல்லாமே அழகா போகக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு நிம்மதி இல்லாத தன்மைகள், எடுத்த காரியம் நம்ம ஒரு நிம்மதி இல்லை, ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சுகத்தை பாக்குறாங்க. வருமான இன்கம் சரியா அமையல, உங்களோட காசை கொடுத்துட்டாங்க, அந்த காசை கொடுத்த காசை வாங்க முடியல, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், குடும்பத்தை ஒரு நிம்மதி இல்லாத தன்மைகள். ஏன்னா அவங்க எப்போதுமே அமைதியானவங்க, ஒரு அனுசரிச்சு போற குணம், ஒரு தன்மையான குணம், ஒரு புத்திசாலி குணம், ரொம்ப டேலண்டான குணம், ரொம்ப நாகரிகமான ஒரு குணம் இவங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். இனிமே பாருங்க, வீடு, இடம், வெளியூர், இடம் மாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், இது மாதிரி மாதிரி நிறைய அமைப்புகள் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே மாதிரி கடன் பிரச்சனை கொஞ்சம் ஃபேஸ் பண்ணுவீங்க, திருமண பேச்சுக்கள் பேசுவீங்க. அதே மாதிரி பாருங்க, குடும்பத்துல ஒரு சுபகாரியம், சுப செலவு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, commission agency, real estate business, இது எல்லாமே பாருங்க நல்லா ஒரு இயங்கக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. இந்த புரட்டாசியில பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய தை மாத பலன் கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.